நடிகர் செந்தில் அவர்கள் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றிய ஒரு முக்கியமான விஷயத்தை சமீபத்திய ஒரு பேட்டியில் பகிர்ந்திருக்காங்க. வலது கை கொடுக்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னே உதவி செய்கிறவர் தான் Superstar Rajinikanth அவர்கள். இதை பல வருஷமாக தலைவர் கடைபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இது தெரியாமல் தலைவரை வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணுவாங்க, அவர் எதுவுமே செய்கிறதில்லை அப்படின்லாம் பேசுவாங்க. சரி, அவங்களெல்லாம் ஓரம் கட்டிடலாம். செந்தில் என்ன சொன்னார் அப்படின்னா, அனுமோகனுக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் செய்த ஒரு மாபெரும் உதவி பற்றி பேசியிருந்தார். இதை வந்து ஏற்கனவே அனுமோகனும் சில பேட்டிகளில் வெளியில் சொல்லியிருக்காரு. இப்போது செந்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அனுமோகனுடைய மகளின் திருமணத்திற்கு பணம் ஏற்பாடு பண்ணுறதுக்கு அனுமோகனுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருந்திருக்கு. கரெக்டாக கொரோனா வேறு அந்த டைமில் வந்ததுனால அவங்களோட மகளோட திருமணத்திற்கு பணம் ஏற்பாடு செய்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்பட்டிருக்காரு. அந்த டைமில் நடிகர் செந்தில் அவர்களை அனுமோகன் போய் பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்த சொல்லியிருக்காங்க. மகளுக்கு திருமணம் வருது, இருந்தாலும் பணம் ஏற்பாடு பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது நடிகர் செந்தில் தான் தலைவர் Rajinikanth அவர்களை போய் பாருங்கள், கட்டாயமாக உங்களுக்கு வழி கிடைக்கும் அப்படின்னு செந்தில் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவரை போய் நான் எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது ஒரு லெட்டராவது எழுதி போடுங்க, கண்டிப்பாக அவர் வந்து உதவி செய்வார் அப்படின்னு செந்தில் சொல்லியிருக்காரு. செந்தில் வந்து ஒரு பெரிய தொகையை கேளுங்க, அவர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அனுமோகன் வந்து அவருக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் ஒரு லெட்டராக எழுதி வந்து தலைவருக்கு அனுப்பியிருக்காங்க.
அப்போ நான் தான் சோன்சோ, நீ அவரை போய் பாரு, ஒரு லெட்டர் அனுப்பு, கொடுத்துருவாரு அப்படின்னு.
ம். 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 ம்.
நான் கொஞ்சம் கூட சொல்லிவிட்டேன்.
உடனடியாக என்ன ஏது அப்படின்னு கேட்காம தலைவர் வந்து அந்த உதவியை அவங்களுக்கு பண்ணியிருக்காங்களாம். தலைவர் பண்ண உதவியால் தான் அனுமோகன் வந்து அவருடைய மகளின் திருமணத்தை ரொம்ப ஜாம் ஜாம்னு நடத்தியிருக்காங்க.
உடனே வந்து கூப்பிட்டு கொடுத்து விட்டு கல்யாணம் ஜாம் ஜாம் நடத்தினார். இது வந்து அவர் செய்கிறது வந்து யாருக்கும் தெரியாது,
அது Rajini சார் செய்றது வந்து வெளில யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
இதை வந்து அந்த பேட்டியில் செந்திலே சொல்லியிருந்தார். இன்னும் சொல்ல போனால் இதை வந்து அனுமோகனே சில பேட்டிகளில் வெளிப்படையாக சொல்லியிருந்தார். தலைவர் என்றைக்குமே அவர் உதவி செய்கிற விஷயங்களை வெளியில் சொல்கிறதே கிடையாது. இந்த மாதிரி அவரால் உதவி பெற்றவங்க அதை வெளியில் சொல்லும்போது தான் அது வந்து வெளியில் தெரியுது, பப்ளிசிட்டி ஆகுது. தலைவர் போல் இன்னொரு மனிதரை வந்து நம்மளால் பார்க்கவே முடியாது. தலைவர் என்றைக்குமே கிரேட் தாங்க.